நாட்டின் பல பகுதிகளிலும் உரத்திற்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அகில இலங்கை கமநல சேவைகள் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. குருநாகல், பதுளை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய பிரதேசங்களில் உரத்திற்கு அதிக தட்டுப்பாடு நிலவுவதாக அகில இலங்கை கமநல சேவைகள் சம்மேளனத்தின் தேசிய அமைப்பாளர் நாமல் கருணாரத்ன கூறினார். உரிய காலப்பகுதியில் உரம் கிடைக்காமையால் செய்கைகள் மூலம் எதிர்பார்க்கப்பட்ட அறுவடையை பெற்றுக்கொள்ள முடியாமல் போயுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவிடம் newsfirst வினவியது. உரத்திற்கு தட்டுப்பாடு நிலவுவது தொடர்பில் தமக்கு இதுவரை பதிவாகவில்லை என்றும் அவ்வாறாயின் அது குறித்து அருகிலுள்ள கமநல சேவைகள் நிலையத்திற்கு அறிவிக்க முடியும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மேலும் உரத்தை பதுக்கி வைத்தல் மற்றும் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கே விற்பனை செய்தல் போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் முறைப்பாடு செய்ய முடியும் என விவசாய அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.